Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் இன்ட்ரோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் பனிரெண்டாம் தேதி வந்து ஒரு அதி முக்கியமான சூறாவளி நாள் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த நாள் சூறாவளியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மிக முக்கியமான ஒரு சம்பவமானது அன்று வருது. அன்று என்ன சம்பவம் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பௌர்ணமியானது வருது. ஆக்சுவலி பௌர்ணமி வந்து சாதாரணமாக வந்தால் பரவாயில்ல, தையில் வரக்கூடிய பௌர்ணமி. அன்று தையுடைய தேதி முப்பதாம் தேதி, கிழமை வந்து புதன்கிழமை. இந்த புதன்கிழமை வரக்கூடிய இந்த தை பௌர்ணமி ஒரு சூறாவளியான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத டெய்லி வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை துலா ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து என்னங்கிறத உங்களுக்கு ஜோதிடர் சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், ஆபத்தாக இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ ஜோதிடர் சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி வர்றதெல்லாமே என்ன மாதிரி வரும், என்ன மாதிரி ஆபத்துங்கிறத சொல்லிட்டேன்னா அதை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குவீங்கள. அதனால் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தை பௌர்ணமியில் உங்களுக்கான சில பரிகாரங்களும் இருக்குது. அதை செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். உங்கள் தலையெழுத்து மாற என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. துளாராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு கற்பனை வளம் அதிகமாகவே இயற்கையாகவே மிகுதியாகவே அமைந்திருக்கும். இப்படி இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு துறையில் வந்து சாதிக்க பயன்படுத்திக்கணும். அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல ஜொலிக்க முடியும். மெயினாக கலைத்துறையில் ஜொலிக்கிறதுக்கு நீங்கள் அதில் வந்து பயன்படுத்துங்க. அதில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி அடையாளத்தை பார்க்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பு பலனாக இந்த தை பௌர்ணமியிலிருந்து பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துளாராசிக்கார நேர்களுக்கு சக ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வகையில் உங்களுக்கு பயங்கரமான மாற்றம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி உத்தியோகத்தில் ஏதாவது வேலை செய்தீங்கன்னா சக ஊழியர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. வேண்டா வெறுப்பாக உங்ககிட்ட நடந்திருப்பாங்க. அப்படி வேண்டா வெறுப்பாக நடந்துக்கிட்டாங்கல்ல, அவங்க இப்போ வந்து உங்ககிட்ட வழினா வந்து நான் உங்களுக்கு எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு அதிசயம் உங்கள் உத்தியோகத்தில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்க வேலையை சரிசமமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரித்து நீங்களும் உங்கள் சக ஊழியர்களும் செயல்படுற மாதிரி உங்களுடைய சூழ்நிலை அமையப்போகுது. உத்தியோகத்தில் ஒரு பயங்கரமான நல்லது உங்கள் ராசிக்கு நடக்க போகுது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க இந்த டைமை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு வேலையை சரிசமமாக பிரித்து செயல்படவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. ஸோ அதனால் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமி அதிர்ஷ்ட பௌர்ணமியாக அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு துலா ராசிக்காரங்க வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வியாபாரம் செய்யக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு செய்தொழிலில் நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். செய்தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபங்களை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. செய்தொழிலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டாதான் அடுத்தடுத்து நீங்கள் உங்கள் வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்துவதெல்லாம் நடக்கும், நல்ல முன்னேற்றமும் காண முடியும். பண விஷயத்தில் சற்று கடினமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் கடினமாக இல்லைங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் வியாபாரத்தில். அதனால் வியாபாரம் செய்கிறவங்க பண விஷயத்தில் மட்டும் மற்றவங்க கிட்ட சற்று கடினமாக இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம், யாரையும் நம்பி பணம் நீங்கள் வந்து கையெழுத்திடவும் வேண்டாம் பணத்துக்காக. ஸோ இது வியாபாரம் செய்கிறவங்க ஒரு எச்சரிக்கையாக வைத்து செயல்படுங்க. வியாபாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரணும்னா சில விஷயங்களில் கரராக தான் இருக்கணும். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, யார்கிட்டேயும் பண விஷயத்தில் ரொம்ப இலகுவாக இல்லாமல் கடினமாக இருக்கணும். யாரை நம்பி பணம் கொடுக்கவும் கூடாது. ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். ஆக்சுவலி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு பண நடமாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். பண நடமாட்டம் அதிகரிக்கும் போது பணத்தை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லுங்கிறது அவசியமே இல்லை. குடும்ப தலைவிகளாக உஷாராக என்ன பண்ணுங்கிறத ஐடியா பண்ணியிருப்பீங்க. ஐடியா பண்ணதுக்கேற்ப பண நடமாட்டம் இருக்கக்கூடிய இந்த தை பௌர்ணமியில் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சியானது கூடும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள நீங்கள் மனவிட்டு பேசுங்க. அது நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு உறவில் மகிழ்ச்சி கூடும். வேற எதுவுமே தேவையில்லை, அது ஒன்றே உங்களுக்கு போதும். இல்லை வெளியிடங்களுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா, வெளியிடங்களுக்கெல்லாம் போங்க, அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து அதிகமாக்கும். இது குடும்பத்தில் இருக்கிறவங்க கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ஆண்களிடமும் ஆண்கள் பெண்களிடமும் அதிக நெருக்கம் வேண்டாம். ஆக்சுவலி கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் இலக்கு என்ன? கலைத்துறையில் ஜொலிக்கணும், அதை நோக்கி மட்டும் பயன்படுத்துங்க, அதை நோக்கி மட்டும் பயணத்தை செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். இது கலைஞர்களுக்கு சொல்லப்பட்ட பயங்கரமான எச்சரிக்கை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்க உஷாராக இருங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள்லாம் படிப்பதற்கு தேவையான வசதியாக சில விஷயங்களை பெற்றோர்கள் செய்து தருவாங்க. அவங்க செய்து தரக்கூடிய வசதிகளை மிஸ்யூஸ் வந்து பண்ணாதீங்க, அப்புறம் நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. அப்புறம் பெண்கள்கள் வந்து உங்கள் உடல்நலத்தில் அக்கறையாக இருக்கணும். உங்கள் உடல் நலத்தில் அக்கறையாக இல்லைன்னா உங்களுக்கு பயங்கர பிரச்சனை வரும். அப்புறம் சைனஸ் தொல்லை மற்றும் சளி தொந்தரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வராமல் இருக்க நல்லா ஹெல்த்தியான உணவுகளாக எடுத்துக்கோங்க. மெயினாக நல்லா காரசாரமாக வந்து நிறைய உணவுகள் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சளி, சைனஸ் போன்ற ப்ராப்ளங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ அவ்வளோதாங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலனாக கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்க நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இப்போது உங்களுக்கு இந்த தை பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அது என்னங்கிறத சொல்ல போகிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த தை பௌர்ணமியில் இதை மட்டும் பண்ணிங்கன்னா பண கஷ்டம், கடன் பிரச்சனை காணாமல் போகும். அது போகிறதுக்கு என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த தை பௌர்ணமினால சில குறிப்பிட்ட பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டால் பலவிதமான கஷ்டங்கள் உங்களுக்கு தீரும். வழக்கமாக வீட்டில் விளக்கேற்றும் போது நமக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமோ அதற்குரிய பொருளை வாங்கி பூஜையில் வைத்து வழிபட்டால் அந்த பிரச்சனை தீர்வதோடு தெய்வீக அருளும் கிடைக்கும். இதே தான் தை பௌர்ணமியில் செய்யும்போது அதிகமான பலன் கிடைக்கும். ஆக்சுவலி அனைத்து மாத பௌர்ணமிகளும் விசேஷம் தெய்வீக சக்தி நிறைந்ததாக இருந்தாலும் தை, சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மட்டும் தனியான சிறப்பு இருக்குது. அதனால் தை பௌர்ணமியில் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு இந்த பொருட்களை வாங்குங்க. தை பௌர்ணமி நாளில் வீட்டில் இந்த பொருட்கள் வாங்கி வைக்க வேண்டியது ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா செவ்வாழைப்பழம். இது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருள். இதை வாங்கி வீட்டில் வைத்தீங்கன்னா பணப்பிரச்சனை தீரும். அடுத்ததாக இந்த நாளில் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய மற்றொரு பொருள் சோம்பு இல்லைன்னா பெருஞ்சீரகம். இதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ கடன் பிரச்சனை இருக்கிறவங்களா இதை நீங்கள் சிறிதளவு இந்த நாளில் வாங்கி வைத்தாவே உங்களுடைய பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக தீரும். அதனால் இந்த ரெண்டு பொருட்களையும் கண்டிப்பாக வந்து துலா ராசிக்காரங்க வாங்கி வைக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்க உங்களுக்கு பரிகாரமாக என்ன செய்யணுங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த முழுசையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களும் இந்த இதெல்லாம் தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.